அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். என்னோட குருவோட குரு மூவாயிரம் வருடமாக ஒளிதேகி இருக்கிறார். அவர் என் குரு மகா ஞான குருக்கு கலைகளை கற்றுக் கொடுத்து அவரிடம் கற்று Guru Sakthi maiyam, இறைசக்தி மையம் என்று வைத்து நிறுவி நடத்தி கொண்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஐந்து முதல். பண கஷ்டமே மன கஷ்டம். பணம் இருந்தால் உலகில் சுகமாக வாழலாம். அப்போ என் குருநாதர் குருநாதர் காசியை சென்ற பொழுது மகாலட்சுமி பிரசன்னாகி இவர் கேள்வி கேட்கிறார். அதுக்கு அதுக்கு அந்த அம்மா பதில் சொன்னது அது உண்மை. நான் பேசுவது அனைத்து உண்மை, பொய் புகழேன், சத்தியம் கூறுகிறேன். பணம் படைத்தவர் பணம் பெருகி கொண்டு இருக்கிறது. கஷ்டப்பட கஷ்டப்பட்டு ஏன் நாங்கள் நடுத்தர மக்கள் பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, பணம் படைத்தவர்கள் பணத்தை கையாளும் முறை சரியில்லாம முறை சரியில்லாமல் முறை தெரியாமல் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. நடுத்தர மக்கள் தப்பு தப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த முறையை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அவங்க இல்லம் உள்ளம் சந்தர் அனைவருக்கும் நான் இன்று நிலைத்து நிற்பேன் என்ற வாக்கு தான் நான் சொல்லக்கூடிய வாக்கு. முதலில் பணத்தை கையாளும் முறை சரியில்லாமல் பணம் நம்மளோட வெளியே போகுது. பல் விளக்காம முகம் கழுவாமல் பணத்தை யாரும் எடுத்து கொடுக்கக்கூடாது. பல முன்னையில் நாலு பேர் பார்க்க பணத்தை எண்ணக்கூடாது. நகை வைக்கும் இடத்தையோ பணம் வைக்கும் இடத்தையோ யாரும் காட்டக்கூடாது. கணவன் மனைவி உடல் தேகம் செய்து குளிக்காமல் பணத்தை எடுத்து கொடுக்கக்கூடாது. பணத்தை பெட்டுக்கடி வைக்கக்கூடாது. பணக்க பணத்தை தலைவாணிகள் வைக்கக்கூடாது. பணத்தை சட்டையில் வச்சு தொங்க விடக்கூடாது. பணத்தை பிட்பாக்கெட் வைக்கக்கூடாது. பணத்தை நம்ம சட்டையிலையோ பாக்கெட்டில் வச்சு தூங்கக்கூடாது. கையில் எழுதினால் கடன் வந்துடும். இது இல்லாமல் கால் ஆட்டி கொண்டு இருந்தால் கடன் வந்துடும். இதை நீங்கள் முதல்ல ஃபாலோ பண்ணணும் ஆச்சுங்களா. இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி யாருன்னா ஞானலட்சுமி தான். மகாலட்சுமி அம்சத்தில் ஞானலட்சுமி ஆச்சுங்களா. இப்போது இந்த ஞானலட்சுமி வழிபாடு ஒரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் நீங்கள் வீட்டில் ஞானலட்சுமி பூஜை வழிபாடு செய்தல் வேண்டும் ஆச்சுங்களா. எந்தெந்த வகையில் பணசக்தியை பெருகலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கவனிங்க. காலை காலை இந்த இந்த சுக்கிர நாள் காலையில் ஆறு டு ஏழு, ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒம்பது. நீங்கள் இந்த நேரத்தில் ஆதி பிரண ஆதி பிரணவத்தை நீங்கள் அண்டத்தில் போய் பிண்டத்தை இணைச்சிட்டிங்கன்னா அந்த சுக்கிர சக்தி உடம்புல உள்ளே வந்துடும். அதனால் உங்களுக்கு பண சக்தி பெருக ஆரம்பிச்சிடும். பணத்தை கொடுக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமியுடைய கணவன் மகா நாராயணன். அவருடைய மந்திரம் தான் அஷ்ட ஐஸ்வர்ய மந்திரம், சர்வ மங்கள மந்திரம், பரம மந்திரம், முக்தி மந்திரம், மோட்ச மந்திரம் இருக்கு. எல்லாம் ஒன்று தான். ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை உள்ளே சொல்லி கொண்டு இருக்க வேண்டும். மூன்றாவது, பணத்தை கொடுக்கக்கூடிய லட்சுமி நாலு மரத்தில் இருக்காங்க. அதாவது வன்னி மரம், மாமரம், மகிழ மரம், வில்வ மரம், இந்த நாலு மரத்தில் இருக்காங்க. அப்போ எல்லாம் இந்த மூணு ஞானலட்சுமி வாழக்கூடிய ஒரே மரம் வில்வ மரம். வில்வத்தலம் ஞானலட்சுமி இருக்குது. ஞானலட்சுமி எல்லா லட்சுமியும் பணத்தை கொடுக்கும், திருப்பி ரிட்டர்ன் ஆயிரும். உலக சொல்லுங்க ரிட்டர்ன் ஆயிரும். கர்ம வினைக்கு ஜாத ரிட்டர்ன். ஆனால் ஞானலட்சுமி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்போ நீங்கள் வில்வ மரத்தில் போய் கட்டவரல் சுக்கிர வரல் இந்த வரலை வச்சு நீங்கள் மூச்சு இழுத்தீங்கன்னா அந்த சுக்கிர கதிர்வீச்சு உடம்புல பாஸ் ஆகிரும். இந்த வகையில் நீங்கள் பணசக்தியை பெருக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் வீட்டில் மகால நாராயண பெருமாளையும் மகாலட்சுமியும் அழைத்து நீங்கள் வீட்டில் ஞானலட்சுமி வழிபடுவதால் உங்கள் வீட்டில் பணம் பெருகி கொண்டு இருக்கும். இது இல்லாமல் பணம் என்ன ஏன் தங்க மாட்டேங்குது, வாங்கினா கொடுக்க முடியல, கொடுத்தா வாங்க முடியல அப்படிங்கிறதுக்காக பணம் நாம் பணம் வந்தவுடன் பணத்தை நாம் சுத்தம் செய்து தான் நம்ம யூஸ் பண்ண வேண்டும். பணம் வந்தவுடன் நம்ம வீட்டில் அந்த பணத்தை ஒரு இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டும். எந்த நாளில் எந்த நாளில் எந்த நேரத்தில் கடன் வாங்கினா கடனை கட்டலாம். எந்த நாளில் எந்த நேரத்தில் அசலை கட்டினா சீக்கிரம் வட்டியை கட்டலாம். பணத்தை கொடுக்கக்கூடிய ஞான லட்சுமணி ராணிய லட்சுமண லட்சுமியில் சூட்சும மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சொல்வது? ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது குருவை வணங்கணும், குரு பரம்பரை வணங்கணும், மந்திரத்தை எங்கிருந்து ஆரம்பிக்கணும், எங்கே முடிக்கணும், எந்த முகத்தை வைக்கணும், எந்த வைப்ரேஷன் சொல்லணும் அப்படின்னு இருக்குது. அந்த மெத்தடில் சொன்னால் தான் மந்திரம் வேலை செய்யும். மந்திரத்தை அந்த காலத்தில் காதில் ஓதினார்கள். இப்போ எல்லாம் ஓப்பனாக பேசுகிறாங்க. கணவன் மனைவி உறவு எப்படியோ, உடல் உறவு எப்படியோ, அதுபோல தான் குரு சிஷ்ய தத்து மட்டும்தான் மந்திரம் கற்றுக் கொடுப்பார்கள். நீங்கள் யூடியூப்பில் பேசுகிற எந்த மந்திரம் சொன்னாலும் அந்த மந்திரம் வேலை செய்யாது. மந்திரம் சொன்ன மாதிரி உங்களுக்கு சக்தி கிடைக்கலாம், உணர்வு கிடைக்கலாம். ஆனால் மந்திரத்தை குரு முகமாக மட்டும்தான் சொல்ல முடியும். அப்போ தான் அந்த மந்திரம் வேலை செய்யும். அதனால தான் மந்திரத்தை நாங்கள் ஓப்பனாக சொல்வது இல்லை. ஆச்சுங்களா? உங்கள் வீட்டில் பணம் தங்கணும்னா நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமை அமாவாசையும் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு அவசியம் செய்தல் வேண்டும். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருப்பாங்க. வாழ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கு சொந்த அனைவருக்கும் என்றென்றும் செல்வம் தடையில்லாமல் இருக்க ஞானலட்சுமி வழிபாடு கருத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஏழுநூறு இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.